உங்களை சந்திக்கும்படியாக கர்த்தர் என்னை இந்த இடத்துல வைத்திருக்கிறார். இந்த நாட்களில் ஒரு ஹாப்பியான நாள், ஹாப்பி கிறிஸ்மஸ். உங்கள் எல்லாருக்கும் இயேசுவின் நாமத்தினால ஹாப்பி கிறிஸ்மஸ் வாழ்த்துக்களை நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். நம்ம இந்த நேரத்துல இது லைவா போய்கிட்டு இருக்குது. நான் இதுல ஒரு சிறிய ஜெபம் செஞ்சுக்கிறேன். இது அநேகருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் நான் விசுவாசிக்கிறேன். ஒரு சிறிய ஜெபம் பண்ணுவோம், சரியா? ஓகே, பிரைஸ் the Lord. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாள் ஆண்டவரே ஒரு ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஒரு சந்தோஷமான நாள் அப்பா. ஏனெனில் நீர் இந்த பூமியில் வந்து பிறந்த நாள் ஆண்டவரே, நாங்கள் அதை கொண்டாடுகிறோம் அப்பா. தகப்பனே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாட்களில் ஆண்டவரே கர்த்தாவே ஸ்தோத்திரம் அப்பா, உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே என்ன தாகத்தோடு, என்ன வாஞ்சியோடு, என்ன வேதனையோடு இருக்கிறார்கள் அப்பா, அவர்களுக்குரிய வார்த்தைகளை எங்கள் தேவன் பரத்திலிருந்து தாங்க ஏசப்பா. கர்த்தாவே ஸ்தோத்திர ஆண்டவரே, ஸ்தோத்திரம் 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 ஆண்டவரே. சமயத்துக்கு ஏற்ற வார்த்தைகளை அருளுகிற தேவன் நீங்க ஏசப்பா. அதனால ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா.